kovai மாவட்டம் வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொள்ளாச்சி அருகே உள்ள கோட்டூர் பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். பொள்ளாச்சியிலிருந்து கோட்டூர் வழியாக சென்ற அமைச்சர் அன்பில் மகேஷ் திடீரென கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் பகுதியில் உள்ள இப்பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டார். அமைச்சர் அன்பில் மகேஷ் மாணவிகளின் தனி திறமைகளை நேரடியாக கேட்டறிந்தார். மேலும் ஆசிரியர்களிடம் மாணவிகளின் கல்வி திறன் பற்றி விசாரித்தார். ஆசிரியர்கள் முன்னிலையில் மாணவிகளிடம் அன்று நடைபெற்ற பாடத்தின் வினாக்களையும் கேட்டறிந்தார். மாணவிகளுடன் உரையாடிய அமைச்சர், கிராமத்தில் படிக்கும் நீங்கள் கண்டிப்பாக இடைநிலை கல்வியை தவிர்க்க வேண்டும், உயர்கல்வியை கட்டாயம் தொடர வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
ஸ்ருத்திகா, ஆ படிங்க. ஆ.
நம்மை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டிக் கிடக்கிறது.
ம்.
கடலும் மலையும் கதிரும் நிலவும் மழையும் பனியும் இயற்கையின் பொற்கொடைகள் அல்லவா?
ம். ம்.
அவற்றைக் கண்டு மகிழ்
ம். ம்.
மகிழாதவர்கள் உண்டோ?
ம்.